ரம்ஜான்ல முழிச்சிருக்கலாம், தொழுதுட்டு இருக்கிறவங்க முழிச்சிருக்கலாம், இபாதத்துல இருக்கிறவங்க முழிச்சிருக்கலாம். ஒன்றும் கிடையாது. இவர் இங்கே ஒரு பத்தரை மணிக்கு தராவியா முடிஞ்ச உடனே பிஸ்மில்லான்னு போய் உக்காந்தா சில பேர் நினைக்கிறாங்க நம்மளையே சொல்கிற மாதிரி இருக்குதே. சில பேர்லாம் வேகமாக தலையாட்டுற மாதிரி கேட்குறத பார்த்தா தெரியுது. நிறையா ஊரில் அப்படித்தாங்க, உட்காந்து விடிய விடிய பேச வேண்டியது, அப்புறம் பகலில் தூங்கிக்க வேண்டியது. என்னன்னா ரம்ஜானில் போய் தூங்குவாங்களா அப்படிங்கிறாங்க. இபாதத்தாக இருந்தால் தான் ரம்ஜானில் முழிச்சிருக்கணும். அன்வான்டாக உட்காந்து அரட்டை அடிக்கிறதுக்கு ரம்ஜான் முழிக்கிறது இல்லை. இதெல்லாம் பரவலாக எங்கள் பகுதியில் நான் பார்த்த தப்புகள், அதனால் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இது இந்த ரமதானிலே இவைகளெல்லாம் செய்ய வேண்டும். குறிப்பாக நான் துவக்கத்தில் சொன்னது போல புனித ரமதான் தஹஜ்ஜத்து முப்பது நாளும் தொழுகிற ரமதானாக இருக்கட்டும், முப்பது இஃப்தாரும் துவா செய்கிறவராக இருக்கட்டும்.
ஆமீன். ம்.
நான் ஆரம்பத்தினுடைய பயானின் துவக்கத்தில் சொன்னது போல் நல்ல காரியத்தை முடிந்த அளவு செய்யுங்கள், தீய காரியத்தை அறவே செய்யாதீர்கள் என்கிற அந்த முடிவுக்கு இன்ஷா அல்லாஹ் நாம் வருவோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா வாழும் காலத்தில் அவனோடு தொடர்பில் இருக்கவும், வணக்க வழிபாடுகளோடு வாழவும், பள்ளிவாசலோடு தொடர்பில் இருக்கவும், நம் சந்ததிகளை விட்டுவிட்டு நாம் விடைபெற்று செல்லுகிற போது ரப்புல் ஆலமீன் அன்போடு நம்மை வரவேற்கக்கூடிய சூழ்நிலையை எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி தருவானாக.
ஆமீன்.
நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் இறக்கும் வரைக்கும் ஈமானோடு வாழ்ந்து செல்லுகிற நல்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தந்தருள்வானாக என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்து, இந்த ரஹ்மானியா பள்ளிவாசல் ஹிதாயத்துல் முஸ்லிமின் மன்றத்தார், இங்கே இருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், இந்த நிகழ்ச்சிக்கு காரணமானவர்கள் எல்லோரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக.
ஆமீன். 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 ஆமீன்.
வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.